ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome back to Lakshmi kitchen recipe. நம்ம இன்னைக்கு என்ன ரெசிபி பார்க்க போறோம்னா ஒரு fish fry செய்ய போறோம். அது நம்ம எந்த மசாலாவுமே கடையில வாங்கின மசாலா எதுவுமே செய்ய போறது இல்ல. நம்ம சிம்பிளா வீட்லயே அரைச்சி ரெடி பண்ண போறோம். வாங்க, அதுக்கு முதல்ல தேவையான பொருள் பார்க்கலாம்.
அரை கிலோ மீன் வாங்கிட்டு நல்லா கழுவி சுத்தம் பண்ணி மஞ்சத்தூள் உப்பெல்லாம் போட்டு வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மீன் பேர் தேங்காய் பாறை. சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போது இந்த மீனை ஃப்ரை பண்ணி எடுக்கிறதுக்கு நம்ம தேவையான அளவு ஆயில் எடுத்துக்கலாம். இப்போ மீன் ஃப்ரை பண்ணுறதுக்கு தேவையான நம்ம மசாலாலாம் பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து கடையில் எந்த மசாலாவும் வாங்கி சேர்க்க போகிறதில்ல. நம்மளே வீட்டில் தேவையான பொருளை வச்சு அரைச்சி நம்மளே அதை வச்சு தான் நம்ம ஃப்ரை பண்ண போகிறோம். இப்போ அதுக்கு தேவையான பொருள்லாம் பார்க்கலாம். மீன் ஃப்ரை பண்ணுறதுக்கு தேவையான மசாலாலாம் இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் மிளகு, எட்டு பூண்டு பல். இங்கே பாருங்கள், இவ்வளோதான். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது நம்ம ஒரு பிளேட்டு வச்சுட்டு நம்ம அரைச்ச மசாலா எல்லாத்தையும் இங்கே பாருங்கள், நல்லா இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சிருக்கோம். அது எல்லாத்தையும் சேர்த்துட்டு அது கூடவே நம்ம எடுத்து வச்சுருக்க மிளகாத்தூளையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூடவே ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு பாதி லெமன் ஜூஸ் எடுத்துக்கலாம். இப்போ இது கூடயே மீனுக்கு தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்று சேர கலரி விட்டுட்டு இது கூட ஒரு ஒரு டீஸ்பூன் கார்ன்ஃப்ளோர் மாவு சேர்த்துக்கலாம். இது எதுக்கு ஆட் பண்ணுறோன்னா ம மீனில் வந்து மசாலா நல்லா பிரியாத அளவுக்கு இருக்கும். இது கூடவே ஒரு ஒரு டீஸ்பூன் ஆயிலும் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா ஒன்று சேர மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எதுக்கு ஆயில் சேர்க்குறோன்னா இப்போ நம்ம ஃப்ரை பண்ணும் போது மசாலாலாம் எதுவுமே வெளியில் போகாமல் இருக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், நம்ம எடுத்து வச்சுருக்க மீனில் இந்த மசாலாவை ஃபுல்லாக ஆட் பண்ணிடலாம். ஃபுல்லாக அப்ளை பண்ணி விட்டுறலாம். இப்போது இதே மாதிரி எல்லா மீன்லேயும் நம்ம மசாலாவை நல்லா எங்கே பார்த்தாலும் படுற மாதிரி நல்லா அப்ளை பண்ணி விட்டுறலாம். பாருங்க, நான் எல்லாத்துலேயும் மீனில் மசாலா எல்லாத்துலேயும் நல்லா அப்ளை பண்ணி வச்சிட்டேன். ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஊறட்டும். அதுக்கப்புறம் நம்ம இந்த மீனை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். மீனை இதே மாதிரி நல்லா மசாலாலாம் தடவிட்டு ஒரு கால் மணி நேரம் ஊற வச்சு மீன் ஃப்ரை பண்ணும் போது மீனில் நல்லா மசாலாலாம் இறங்கி சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்களும் இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போ பாருங்கள், ஒரு கால் மணி நேரம் ஆயிடுச்சு. நம்ம இப்போ அடுத்தது ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு மீன் ஃப்ரை பண்ணுறதுக்கு ஒரு தவா வச்சுக்கலாம். தவா வச்சுட்டு தவா சூடானோடனே நம்ம ஒரு ரெண்டு டீஸ்பூன் ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ நாருங்க ஆயில் சேர்த்துட்டேன். ஆயில் நல்லா ஹீட் ஆகட்டும். இப்போது ஆயில் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இப்போ இது கூடவே நம்ம எடுத்து வச்சிருக்க எல்லா மீனையும் வச்சிடலாம். எல்லாத்தையும் நல்லா எல்லாத்தையும் வச்சுட்டேன் நான். இப்போ ஒரு பக்கம் நல்லா வெந்தோடனே அதுக்கப்புறம் நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இப்போது இதில் கொஞ்சம் ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். மீன் ஃப்ரை பண்ணும் போது கருவேப்பிலை சேர்க்கும் போது மீன் ரொம்ப வாடையாகவும் இருக்கும், இன்னொன்று சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டாகவும் இருக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை என்னோட கமெண்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். மீன் இங்கே பாருங்கள், பாதி வெந்துருச்சு. இப்போ இதை நல்லா மறுபக்கம் திருப்பி போட்டுக்கலாம். இப்போ எல்லா மீனையும் இதே மாதிரி திருப்பி போட்டுட்டேன். இப்போது பாருங்கள், இப்போது மறுபக்கமும் நல்லா வேகிற வரையும் நம்ம வெயிட் பண்ணுவோம். இந்த பக்கமும் மீன் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. நம்ம இதை ஒரு பிளேட்டுக்கு இப்போ மாற்றிக்கலாம். இப்போது நானே மீன் மசாலா அரைச்சி ரெடி பண்ண fish fry ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போது இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செய்து பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை என்னோட கமெண்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சப்போஸ் பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணிவிட்டு என்னோட கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்த ரெசிப்பியில் கண்டிப்பாக சேஞ்ச் பண்ணிக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. Thank you. உங்கள் Lakshmi.